அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று சந்திராக்கா வீட்டுண்ட வரவேற்பறை, அதாவது கோலை பற்றி பார்க்க போறோம். இதுக்கு முதல் வீடியோவில் அவன்ட சந்திராக்கா வீட்டிலே என்னென்ன மூலிகைகள் இருக்குன்னு சொல்லி முதல் வீடியோவில் பார்த்திருந்தேன். பார்க்காத ஒரு சில மூலிகைகள் உருத்திராட்சை, தொட்டாச்சிருங்கி, துளசி என்று சொல்லி, செவ்வரத்தை, ஸ்பைடர்மேன் அந்த கண்டன்னு சொல்லி அதோட இறைபக்தி நிறைந்த சாமிகளையும் அதுக்குள்ள வைத்து அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த காணொளி மூலம் சந்திராக்காவின் அறையை நாங்கள் உங்களோட சேர்ந்து பார்க்க போறோம், எப்படி ஒரு இறை பக்தி நிறைந்திருக்கின்றது என்று. இப்ப இதுல கோளுக்குள்ள செவ்வரத்தை, இது இங்கத்தே செவ்வரத்தை, இங்கத்தையா?
இங்க இல்லை, எனக்கு இது வந்து ஃப்ரெண்ட் ஒன்று தந்தது, எங்கத்தையான்னு தெரியாது.
இது என்ன கலர் பூ இது?
தடி தடி ஒரு நல்ல மெல்ல ஒரு மஞ்சள் கலர் அடுக்கு அடுக்கு.
மஞ்சள் கலர் பூ அடுக்கு. இது இங்க இது வித்தியாசமாயே இருக்கு இல்லையா?
இது சிவப்பு அடுக்கு.
கொஞ்சம் தடிச்சு புரைச்ச இல மாதிரி இங்க வாங்கினீங்க.
இல்ல இது இங்க வேண்டாம், இங்க வேண்டது, இங்க வேண்டாம். ஓ இங்க வாங்கினேன்
வித்தியாசமாவே இருக்கு. இது இப்படியே இதுக்குள்ளேயே தூக்கி இப்படியே வச்சுட்டு அப்படியே சமருக்கு கொண்டு போய் வெளியில வைக்கிறீங்க.
வச்சுட்டு உள்ளுக்கு வைக்கிறது, வெளியில வைக்கிறது.
இத அப்புறம் சமருக்கு கொஞ்சம் சோட்டாக்குவீங்களா? இதை வெட்டி
இந்த வெட்டெல்லாம் வெட்டி வேண்டாம், இந்த திருப்பி கொஞ்சம் வருமோ வரும்.
இன்னும் கூட சடைச்சு வளரும்.
இப்போ இந்த செம்ம கண்டும் வேற வரும்.
வரும்.
வெட்டா
இதுல தடியில நீங்க உருவாக்கலாமோ?
தடிதான் உருவாக்கினேன். ஓ தடிதான் தந்தவா?
உருவாக்கினீங்க தடியில தான்.
ஓ தடிதான் தந்தது.
தடியில தான் உருவாக்கி இருக்கேன். பாப்போம் அடுத்த சமருக்கு. ஆனா அடி நல்லா தடிப்பாயே வந்திருக்குது.
அடுத்த வருஷம் நட்டு பாப்போம், உங்களுக்கு தரலாம்.
இல்ல தடியில உருவாக்குறேன்னு சொன்னீங்க, அதான் நான் யோசிச்சேன்.
தடிதான் வந்தது, தடிதான் தந்தது. அதான் ஃப்ரெண்டோட தடிதான் தந்தது.
தந்தது. இதுல அடுத்து பாக்குறது கோளுக்குள்ள தொட்டா சுருங்கி இங்க கொண்டு வந்து வைப்பட்டிருக்குது. தொட்ட உடனே இங்க பாத்தீங்கன்னா சுருங்கி போயிடுவினம். இதுல ரெண்டு சாடிக்குள்ளே அப்படியே வச்சிருக்குது. இது என்னத்துக்கு அக்கா பாவிக்கிறது தொட்டா சுருங்கி?
எங்கட மரம் தொட்டாச்சினுங்கி வந்து மூலிகை மரம் தானே.
ஓ, ஆனா என்னத்துக்கு பாவிக்கிறது?
நான் வளர்த்து கொண்டுக்கும் பாவிக்கல. நான் வீட்டுல வச்சிருக்கிறோம், நல்ல ஒரு மூலிகை வச்சிருக்கிறோம், நல்ல மனுஷனத்துக்காக வச்சிருக்கிறேன்.
மூலிகையா தான் இது தொட்டா சுருங்கி. ஆனால் என்னது?
துளசியும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லி, துளசியும் இது சேர்த்து வைக்கணும்னு சொல்லி ஒரு தெரியாது, அது ஒரு
அது ஒரு நாணம் என்று சொல்லி.
நாணமண்டோ வந்து
இதுல இந்த ஒரு விஷயத்தையும் அறிஞ்சிருந்த தொட்டா சுருங்கியோட இந்த துளசியையும் சேர்த்து ஒருமிக்க வைக்க வேணுமாம். ரெண்டும் மூலிகை தான். இங்க இதுல ஒவ்வொன்றுக்குள்ளேயும் சேர்த்தே வச்சிருக்கிறோம். ஆனா இதுக்கு உண்மையிலே எனக்கு காரணம் தெரியல.
தெரியாது.
தெரிஞ்சவர்கள் உண்மையிலே எங்களுக்கு எழுதினால் இப்ப நாங்களும் தெரிஞ்சு கொள்ளலாம், இன்னும் தெரியாம இருக்கிறவர்களும் இதை பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம். தொட்டாச்சுருங்கியும் துளசியும் ஏன் சேர்த்து வைக்க வேணும் என்றதை, மற்றது தொட்டாச்சுருங்கின்ற பயன் என்ன, எதுக்கு பாவிக்கலாம் என்பதற்கு பதில் தெரிஞ்சவர்கள் எழுதினால் உண்மையில உதவியாக இருக்கும்.
ம்
அதோட பக்கத்துல நிக்கிறது நந்தியாவட்டு. இவ்வளவு வந்திருக்குது. அடுத்த சமருக்கு பூக்கும், நீங்க பூக்களை காணலாம் நந்தியாவட்டை.
ம் ம்
அதையொட்டி இந்த கொடி இது பார்த்துருக்குறோம்.
இந்த ஸ்பைடர்மேன் மரம் அது ஒன்று சொல்லிவிடும்.
இதுல உண்மையில தமிழ் பேர் எனக்கு தெரிய இல்லை.
தெரியல.
ஆனால் ஓ இப்படி இருக்குது.
இங்கதான் இருக்குது.
ஆனா உண்மையிலேயே ஒரு வடிவ இந்த இப்படி இப்படி கொடி கொடியா வந்து வடிவா இருக்குது, நல்லா தான் இருக்குது.
ம்.
மற்றது இது என்றோடனே தான் இந்த மூலிகைகளை பற்றி பார்த்த உடனே தான் எனக்கு வேறது என்னன்னு சொல்லி சொன்னா அறிஞ்ச விஷயம். மற்றது இப்படி மூலிகைகள் சம்பந்தப்பட்டது, கற்பூரவள்ளி, தூதுவளை, இது கத்தாழை இனத்தோட சம்பந்தப்பட்டது. வீட்டுக்குள்ள வடகிழக்கு மூலியா கோலுக்குள்ளேயோ அப்படி வச்சு தண்டு அதை அந்த இடத்து துப்புரவா, அதாவது மூலிகை என்றாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு துப்புரவா வச்சிருக்க வேணும். கடவுளோட சம்பந்தப்பட்டது தூதுவளை, துளசி இதுகள் என்று சொல்லி இதுல இப்படியே வடகிழக்கு, அதாவது இங்க எப்படின்னு எனக்கு தெரிய இல்லை.
ம். இது தென்மேற்கு.
இது தென்மேற்கா வடகிழக்கா வச்சால்
இது தெற்கு, இது தெற்கு பக்கம், இது மேற்கு, தென்மேற்கு, வடகிழக்கு, வடக்கு கிழக்கு, இது இந்த பக்கம்.
அப்படி மூலியா வடகிழக்கு பட மூலியா வச்சு தண்டு அதுகளை பார்த்து பராமரிச்சு அதை சுத்தமா அவடத்தை வச்சு அதை வளர்ச்சி அடைய வச்சால் வீட்டுல உள்ளவர்களுக்கு நல்லம், வீட்டுக்கு நல்லம் என்று சொல்லி அது ஒரு சமயம் சம்பந்தப்பட்ட அந்த கருத்துக்களை சொல்லினோம்.
சமயம்.
அதை நீங்கள் உங்களோட வீடு எந்த திசை எப்படி இருக்குன்றத பாருங்க. ஏனென்றால் எங்கட வீட்டுல இப்படி என்றால் இந்த மூளை தான் வடகிழக்கா அமையுது, உங்களுக்கு வேற மாதிரி.
வடகிழக்கு. எங்களுக்கு இந்த பக்கம்.
அதுதான் அப்ப உங்களோட வீடுகளே எந்த திசையன்று பார்த்து நீங்கள் அதை வைக்குங்க. அது உண்மையிலேயே அது தெரியும். அப்படி நீங்க வச்சு கொண்டு வரைக்கும் அந்த வீட்டிலேயே ஒரு சந்தோஷம் இதுகள் தெரியும். மற்றது உருத்திராட்ச மரம் நான் காட்டி இருந்தேன் வெளியில என்னென்ன முதல் முறையா, அதாவது நான் இன்னுமே இங்கதான் கண்டிருக்கிறேன் உருத்திராட்ச மரம். இது அக்கா தடிகள்ல உருவாக்கலாமா?
விட விட பார்ப்போம், ரூபாய்க்கு தரலாம்.
அது காய் இன்னும் வர இல்லை, என்ன வர இல்லை.
வேற இல்லை, இல்லை, வேற இல்லை, இல்லை.
உருத்திராட்ச மரம் பாருங்க, காய் வந்தால் உங்களுக்கு அதை வர்ற நேரம் உண்மையில் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி அதை தருவம்.
ம். அதான்.
இப்ப இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்குது.
ம்.
எத்தனை 2 வருஷம் நீங்களோ?
ஓ, 2 வருஷம்.
2 வருஷம் இந்த கண்டு. ஆனா உயரமா வந்திருக்கு. ஆனா
நான் ஒன்றும் வெட்டி கிட்டி ஒண்ணுமே செய்யல, இல்லை, செய்யல, ஒன்றும் செய்யல.
வெட்டிக்கிட்டி ஒன்றும் செய்யல. இவ்வளவு தூரம் வந்திருக்கு. சமருக்கு இப்படியே வெளியில கொண்டு போய் வைப்போம், பாப்போம் சமருக்கு எப்படி வருதுன்றதை.
ம்.
ஏனென்றா முதல் முறையா இங்க இப்பதான் பாக்குறோம்.
ம்.
வேற இப்ப எங்கட பொறுத்தவரையில் தமிழாக்கள்னு சொல்லி ஒரு இடத்துலயுமே இது இல்லை என்றபடியினால நாங்க இதை சோட்டாகோ கட் பண்ணியோ அப்படி வெட்டையில விட்டுருக்குது.
ம்.
பாப்போம். மற்றது இந்த கோலுக்குள்ள வந்தோடனே பாருங்க, சுத்தி வர எப்படி ஒரு உணர்வு எங்களுக்கு ஒரு சந்தோஷமா எப்படி இருக்குதுன்றது அதுதான் எங்கட மனதையும் வாழ்க்கைக்கும் கொண்டு போறது. இதுல இப்படி சாமி சம்பந்தப்பட்டுறதுமே
எல்லாம் தண்ணியோடும் நான் இப்ப சொல்லியிருந்தா தண்ணி ஓட விட்டுருப்பேன்னு.
விலகல
தண்ணி ஓடிக்கொண்டிருக்கிறோம், எல்லாம் எல்லாம் தண்ணி ஓடும். ம்.
தண்ணியோடுமா.
ம்.
இப்ப இதுல நீங்க பாக்குறீங்க சிவபெருமான், அதுக்குள்ள லைட்டுமே பூட்டி இருக்குது. சிவபெருமான் வச்சிருக்குது, பிள்ளையார், அங்கால மாதா ராதாகிருஷ்ணர், அங்கால மாதா.
ராதாகிருஷ்ணன், ராதாகிருஷ்ணரும் மாதா.
இதெல்லாம் எங்க இருந்து எடுத்தீங்க?
மகன் எடுத்திருந்தவன் ரெண்டு இது எல்லாம் அவ தான் எடுத்து தந்தவரோ, எல்லாம் மகன் தான் எடுத்து தந்தது.
வீட்டுக்கு மாதா லூட்ஸுக்கு போய்க்கல மாதா வாங்கிக்கொண்டு வந்தது.
இது லூட்ஸுக்கு போற இடத்துல இது மாதா.
இதை கோலுக்குள்ள வைத்திருக்கின்றது.
வெங்கடேஸ்வரர் வந்து நாங்கள் இங்க திருப்பதிக்கு போற இடத்த வெங்கடேஸ்வரர்
என்ன இது? வெங்கடேஸ்வரர்.
ம்.
இங்க பாத்தீங்கன்னு சொன்னா வெங்கடேஸ்வர சுவாமி திருப்பதிக்கு போய்க்குள்ள வாங்கிட்டு வந்தது.
ஓ, திருப்பதியில வந்ததோ.
திருப்பதிக்கு. அந்த கிளாஸ் எல்லாம் கவனமா பக்குவமா கொண்டு வந்தீங்க என்ன?
ம். ஓ, அது பேக் பண்ணித்தான்.
இல்ல வெங்கட மனம்தானே அந்த இதுல பார்த்து கொண்டிருக்கிறத நீங்க கடற்கரைக்கு போனா அந்த இது இது என்னன்னு சொல்றது, சிப்பி சிப்பி தானே.
அதுதான் சிப்பிதானோ சிப்பிதானோ.
இந்த சத்தம் வீட்டுக்கு கேட்கணும்னு சொல்லி சொல்றது.
ம்.
ஆனா எனக்கு உண்மையிலே என்ன இதண்டு தெரிய இல்லை.
தெரியல.
அம்மாவை தான் கேட்கணும், என்ன அம்மா இதண்டு. யாரும் தெரிஞ்சவர்கள் இதுக்கு பதில் சொல்லலாம். ஆனா உண்மையில வடிவாயே இருக்கிறது.
ம்.
இப்ப கொளுத்தி வச்சது என்னது? சாம்பிராணி. ஆஹா, நல்ல ஒரு நாவல் கலர்ல இதா இருக்கு.
இது வந்து கலர் தான் பாருங்க கீழே
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இதுல சாம்பிராணி கொளுத்தி இருக்குது. இது என்ன ஷேப்ல இருக்குன்னு பாருங்க. அது நாவல் பழம் அப்படியே மாதிரி இருக்குது.
ஒரு வாசம் தானே.
இது இதுல கொளுத்தி வைக்க இதுல உள்ள புகை இதுக்குள்ளால வந்து இங்க வந்து இந்த கைக்கு வருது. இது எங்கேக்கா வாங்கினீங்க?
இது மகன் தான் வேண்டி தந்தது. எங்க வேணும் சொல்லி அவன் சொல்ல வேண்டியிருக்கணும்.
கை ஷேப்ல இருக்குது. இதுல இப்படி கொளுத்தா இப்படி வருது. மற்றது இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமென்னு நினைக்கின்றேன். காராம்பசு. அது நல்ல கலரா நல்லா இருக்கு காராம்பசு. அதுக்கு பக்கத்துல மீன், அங்கால
கிருஷ்ணர்.
கிருஷ்ணர். எல்லா சாமியையுமே கிட்டத்தட்ட ஒரு மேசையிலே அடக்கியாச்சு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் புத்தர், ரெண்டு புத்தர் வச்சிருக்குது. அக்கா, இது இதை கண்டோன்னு உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? என்ன இதுக்காக அதை புத்தரை வச்சிருக்கிறீங்க?
மகன் வேண்டி கூட தந்தது. அம்மா உங்களை விருப்பம், உங்களுக்கு இதுகள் சிலியல் விருப்பம் தானேன்னு சொல்லு.
விருப்பம் வந்து
ஏன்னா வடிவத்தான் இருக்கு. அப்ப
இதுல வச்சிருக்கிறீங்க. புத்தர் இதுல வச்சு
இப்ப கண்ணாள் இல்லை, ஒரு 6-7 மாசம் இருக்கும்.
புத்தரை கும்பிடுறேன்டா அப்படி இருக்கா அல்லது வடிவு கண்டு வச்சிருக்கிறீங்க?
இல்லை இல்லை, நான் கும்பிட்டேன் இல்லை. அப்படி வடிவ அதான் அவர் வடிவம் தந்த இருந்த அப்ப
ஆசை ஆசையா வாங்கி தந்திருக்கிறார் மகன்.
அப்ப
குட்டி குட்டி குருவி எல்லாம் பக்கத்துல வச்சு இதுண்டு. இதுல ரெண்டு குத்து விளக்கு வச்சிருக்கிறீங்க.
விளக்கு.
ஒவ்வொன்று எனக்கு தெரியல எவ்வளவு பெரிய பாரம்ன்னு சொல்லி. இது வீட்டுக்கு வரையக்குள்ளேயே அதை வாங்கி
வீட்டுக்கு வரைக்கும் வடிவம் வந்து அடுத்தது
இது அங்க இந்தியாவில சிலோன்ல இருந்து எடுத்தது, கொழும்புல இருந்து வந்தது.
சிலோன்ல இருந்து வந்தது, கொழும்புல இருந்து வந்தது.
ரெண்டு குத்து விளக்கு. அது எங்கட முறைக்கு சம்பிரதாயம். நீங்க என்ன நோக்கத்தோட அதை எடுப்பிச்சு வச்சிருக்கு?
எங்க வடிவுக்கு தனிமைக்கு விருப்பம். அப்ப வீடு கட்டைக்குள்ள புதுசு வேலைக்குள்ள வேண்டி வைக்கணும்.
குத்து விளக்கு வைக்கணும்னு சொல்லி வச்சிருக்கு. ஒரு சிலர் என்னன்னு சொன்னால் இப்ப ரெண்டுமே உண்மையில நிறைய காசாண்டி இப்ப ஒரு குத்து விளக்க வாங்கி வச்சிருப்பினா இது
ஓ ஓ ஓ வேண்டி ஒன்று ஒன்று வைக்கலாம், தெரியல எனக்கு, அது தெரியல.
அது எனக்கு தெரியல. ஆனா அப்படி என்னடா ரெண்டு மண்டைக்குள்ள கஷ்டம் தானே கொண்டு வர்றது, அதனால ஒன்று வச்சிருக்கிறேன்.
வடை புதுசு வேண்டும் வச்சிருக்கேன்.
இது நீங்க ரெண்டு வச்சிருக்கிறீங்க. இதே இடத்துல நல்ல கனமாத்தான் இருக்குது.
ஓ அப்ப வேணா தானே
நீங்க
மயிலுறான் வீட்டுல வைக்கிறேன் நல்ல சொல்றேன் என்ன.
ஓ ஓ மயில்ற நாங்க எல்லாம் ஒரு பருவத்துல படிக்கல, புத்தகத்துக்குள்ள வச்சா பாடம் வரும் படிப்பு வரும் குட்டி போட வேண்டும் சொல்லி உண்மையில இப்ப சிரிக்கிறோம்.
குட்டி போடும் பாடம்
ஆனா அதை செய்து நாங்கள் இப்பவுமே அது உண்மையா பொய்யான்னு தெரியல. புத்தகத்துக்குள்ள வச்சிருக்கிறோம், அந்த குட்டி போடுமோன்னு எடுத்தே பார்த்திருக்கிறோம். ஒரு பருவத்துல இங்க ஒரு 16 17 வயசு வந்துமே அந்த மயில் உரியண்டா விலை இதா பாதுகாத்து வச்சிருந்த நாங்கள்.
ம்
இங்க ஒரு குடை மாதிரியே அக்கா இந்தியாவில இருந்து அந்த கண்டபடி எடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம் ஓ ஓ அங்க பண்ணி கொண்டு வந்தது.
என்ன வேண்டி கொண்டு வந்தது அப்படி கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். மற்றது குட்டி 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 சிலி எல்லாம் வச்சு நிறைய என்ன மினக்கர்றா வீட்டை அழகுபடுத்தி வச்சிருக்கின்றா. ஒவ்வொருத்தர் அது அந்த அமைப்பும் அந்த வீடு அமைப்பும் அப்படி வந்து நேர காலங்கள் என்று சொல்ல வேணும்.
வெயிலுகள் அதானே.
அமைப்புக்கும் அதுகள் சேர்றதுக்கும் அதிலே அந்த படத்தை பார்க்க இது என்ன ஞாபகத்துக்கா அல்லது என்ன ஸ்பெஷல் இந்த
இது இவற்ற மாமா வந்து செய்து தந்தவர், கையால கொத்தி தந்தவர், தண்டு தந்தவர்.
கைய
ஓ ஓ ஓ இவற்ற மாமா ஓ ஒரு வருஷம் அப்படி இருக்கு, ஒரு வருஷம் 2 வருஷம் இருக்கும்.
கனகாலமா இது தந்து
கையால பொழிஞ்சு பொழிகிறது, கையால செய்துக்கிறது.
பொடி அதான் அந்த ஒரு புட்டியா அப்படி அந்த இதா இருக்குது என்ன வடிவாயே இருக்கு கலர்.
ஆமா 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 ஆமா. அப்ப ம் படம் இல்லை, அது ஒரு செப்பு தகட்டுல கையால கொத்தி அந்த
அந்த சும்மா படமண்டு இல்லாமல் தகட்டு இதுல செய்துட்டு அதுல பிரேம்
அதுல அந்த இல்ல இல்ல அப்படி இந்த ஊசியால அப்படி கொத்தி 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 அந்த அப்படி அந்த
கொத்தி அமைப்பு செய்திருக்கிறார்.
அந்த சேப்புக்கு அது வேற.
அப்ப இதுவும்
இங்க இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த பாருங்க.
அது வேற. இந்த ரிட்டன் சப்பு
ஓ இங்க பாருங்க, அந்த சந்தன கோபால் இருக்கு, அதுவும் அவர் தான் செய்தது. அதுவும் கையால தான் செய்தது.
செய்திருக்கார். நல்லா இருக்கு உண்மையில. அது செப்பு இல்லையுமே அது இது நல்ல பண்ணிக்கிறேன் என்ன.
செப்பு பெருமை கேட்கிற மாமா எனக்கு கொண்டு செய்தாங்க போட்டோ போட்டோன்ட்டு செய்து.
இல்ல நல்லா இருக்கு. இவ்வளவு நேரமும் சந்திராக்காண்ட வீடு, அதாவது எப்படி பூக்கண்டோட மூலிகை தோட்டம் சேர்ந்த இந்த வீடு, அதாவது home tour எப்படி இருக்குன்றத நீங்க பார்த்திருப்பீங்க. உங்களோட அபிப்பிராயங்களை நீங்க கொமெண்ட்ஸ்லேயே எழுதலாம். எப்படி எவ்வளவு நேரம் மினக்கட்டு அவ்வளவு பொறுமையா செய்கிறா. அதுவும் இந்த வெளிநாட்டுல இதெல்லாம் என்னாலே இயலாது. உங்களாலே ஆறாறு இப்படி ஏழும் அப்படி செய்வீங்கன்றதை உங்களோட கொமெண்ட்ஸ் மூலம் தாங்கோ, நாங்கள் அறிந்து கொள்ளலாம். எங்களுக்கும் அது அறிகிறதுக்கு சுவாரஸ்யமாக எதிர்பார்க்கின்றோம். அக்கா, நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? உங்களுக்கு அது கஷ்டமா இருக்கா? அப்ப எனக்கு பாக்கல இவ்வளவு கஷ்டம் இல்லை.
இல்லைன்னா கஷ்டம் இல்லை. ம்.
உண்மையிலேயே அதை கூட்டி துடைச்சி இதண்டு சமரெண்டால் தோட்டங்களோ அல்லது மூலிகைகளை ஒவ்வொன்றை பாதுகாக்கிறது, இலியல் கொட்டுண்டா எடுத்து அதை துப்புரவா வச்சு தண்ணி வார்த்து உண்மையிலேயே என்னென்று சொல்றது, பொம்பளையன்னு சொல்லிச்சுன்னா என்ன பொம்பளையால ஒரு வேலையும் இல்லையென்று சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ம்.
நான் இங்க பார்த்தா எவ்வளவு வேலை உண்மையில செய்கிறா, இவ்வளவு பக்குவமா நீட்டா துப்புரவா வச்சிருக்கிறா. உண்மையில மிக சிறப்பாக இருக்குது. என்றுமே அவ நோய் நொடியின்றி சிறப்பாக வாழ உண்மையில வாழ்த்துகின்றேன்.
நன்றி நன்றி
மனமாற உண்மையில மிகவும் சந்தோஷம். மிக்க நன்றி அக்கா. இவ்வளவு நேரம் என்னோட ஒத்துழைச்சு அது ஒவ்வொன்றாகவே எனக்கு காட்டி இதண்டு என்னோட கூட இருந்து உங்களுக்காக அவ ஒத்துழைச்சதை காட்டி இருக்கிறா.
நன்றி.
மிக்க நன்றி.
அதே போல நீங்களும் வந்து எங்கள்கிட்ட இந்த வீடு படுத்தீங்க, உங்களுக்கு நன்றி நன்றி நன்றி.
நன்றி அக்கா, நன்றி.